அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஹியரிங் இருக்கு. ஸோ அதில் வந்து Myv3யில் இருக்கக்கூடிய 71 டைரக்டர்களுக்கு பெயில் இன்னும் வந்து கன்ஃபார்மாக கிடைக்கல. ஸோ அதை பற்றி ஒரு அப்டேட் வந்து இன்னைக்கு ஈவினிங் வந்து நமக்கு தெரிய வரும். ஸோ அவங்களுக்கு மெயின் பெயில் கிடைக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, எம்டிக்கு வந்து பெயில் கிடைச்சிருந்தாலும் அவருக்கு வந்து ரிலாக்ஸேஷன் வந்து இன்னும் கொடுக்கல, அப்ரூவல் வந்து கொடுக்கல. ஸோ ரிலாக்ஸேஷன் அப்படின்னா, ஸோ அவர் வந்து ஃப்ரீயாக வந்து ஒரு பொதுவெளியில் வந்து பேசி அப்டேட் கொடுக்கறதுக்கோ இல்லை அடுத்து என்ன ஒர்க்கு அப்படிங்கிறத சொல்றதுக்கோ அவருக்கு வந்து இன்னும் பர்மிஷன் கிடைக்காதனால தான் அவர் வந்து இன்னும் அப்டேட் கொடுக்க முடியாமல் இருக்காரு. அவர் அப்டேட் கொடுக்கக்கூடாதுன்னு இல்லை, கொடுக்க முடியாத சுச்சுவேஷன்ல இருக்காரு. ஸோ இன்னைக்கு வந்து டைரக்டர்ஸ் ஏன் இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, ஸோ எல்லா பிரான்ச்சும் பார்த்தீங்கன்னா ஒரு டைரக்டர் அண்டர்ல தான் வரும். ஸோ அவங்களும் வந்து ப்ராப்பராக வந்து மறுபடியும் வந்து அவங்களுக்கும் பெயில் கிடைச்சு, ஸோ அவங்களுக்கும் பேசக்கூடிய ஒர்க் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ரிலாக்ஸேஷன் கிடைச்சா மட்டும்தான் ஸோ அவங்க வந்து இன்வால்வ் ஆகி ஸோ அடுத்து என்ன ப்ராசஸ் பண்ணலாம், எப்படி வந்து கம்பெனியை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகலாம், எப்படி இன்கம் கொடுக்கலாம், ஆல்ரெடி வாலெட்ல இருக்கிற அமௌண்ட்டை வந்து எப்படி பிரித்து கொடுக்கலாம் அப்படிங்கிற ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா இன்னைக்கு ஈவினிங் நடக்கக்கூடிய அந்த பெயில் அப்ரூவலில் தான் நமக்கு வந்து பதில் இருக்கு. ஸோ அது கிடைச்சிருச்சு அப்படின்னா ஸோ அவங்க அடுத்து வந்து நமக்கு டைரெக்டாக அவங்க வந்து வெளியில வந்து பொது வெளியில் அப்டேட் கொடுக்காட்டியும் ஸோ எம்டி கூட ஒரு கலந்து ஆலோசித்து நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக சொல்லுவாங்க. பல பேர்த்துடைய மைண்ட் வாய்ஸ் எப்படி இருக்குன்னா, எம்டி வரணும் அப்படின்னு ப்ரே பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் எம்டி வந்தாச்சு. ஸோ அடுத்து ஒர்க் ஸ்டார்ட் ஆகணும், பேமெண்ட் வரணும். நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை வந்து ஒரு ரூபா கூட எடுக்காமல் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது கம்பெனிக்கும் தெரியாமல் கிடையாது. ஆனால் கண்டிப்பாக வந்து எல்லா விஷயம் ப்ராப்பராக நடக்கும். அதுக்கு கொஞ்சம் டைம் டிலே இருக்கும். இப்போ நீங்கள் இன்னைக்கு வந்து ஈவினிங் இந்த அப்டேட் வந்ததுக்கப்புறம் நான் ஒரு அப்டேட் வந்து கண்டிப்பாக இன்னும் 2 நாளில் கொடுக்க போகிறேன். ஸோ அந்த அப்டேட்டில் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் இந்த புது ஆப்பில் வந்து என்ன இருக்கும், ஒர்க்கு எப்போ ஸ்டார்ட் ஆகும், ஸோ எக்ஸாக்ட் டேட் வந்து ஸோ நமக்கு வந்து கிடைக்கும். இன்னைக்கு கிடைக்க போகிற அந்த பெயில் அப்டேட்டை பொறுத்து தான் ஸோ நெக்ஸ்ட் ஒர்க் ஸ்டார்ட் ஆகிறது வந்து எப்போ அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அதுக்கு முன்னாடி ஆப்ல வந்து ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாம் இருக்கு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ல வந்து 80% வந்து அப்டேட் எல்லாம் கம்ப்ளீட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல என்ன டைப் ஆஃப் ஒர்க் இருக்கும், அந்த ஆப்புடைய நேம் என்னவா இருக்கும், ஸோ அதில் வந்து நம்ம எப்படி வந்து சேம் நம்ம ஆல்ரெடி பண்ணிட்டு இருந்த கேப்சா டைப்பிங் ஒர்க் இருக்குமா, இல்லை வேற ஏதாவது புதுசாக இருக்குமா அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக நான் 2 டேஸ்ல